வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, நம்முடைய எண்ணங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்களை என்று சொல்லும் போது எண்ணத்தின் இருப்பிடம், இயல்பு, இயக்கம், விளைவு அனைத்தையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த எண்ணம் என்பதுதான் அந்த கரணங்களின் செயல்பாடு. காலையில் பார்த்தோம். அந்த க்கரணங்கள் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இருப்பு நிலை. இந்த நான்கு பகுதிகளாக இயக்கத்தில் இருக்கின்றது. ஐந்தாவது இயக்கமற்றது. இதிலே மனம் என்பது மிகவும் மேற்போக்காக, அதிகமாக ஆழ்ந்து இல்லாமல், அதைத்தான் நாம் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று சொல்கிறோம். வித்தவுட் டிஃபிகல்ட்டி எது நமக்கு கிடைக்கின்றதோ, எது நமக்கு வாய்க்கின்றதோ அந்த அனுபவத்திலேயே நின்று அதுக்கு மேல ஆழமா போதல். இந்த புத்தி என்பது இன்னும் கொஞ்சம் சிலாகித்து அதிலே எது நமக்கு நன்மை தருபவை, தீமை தருபவை என்று முடிந்த அளவு ஆராய்ந்து நன்மை தரும் செயல்களை எண்ணமாக கொள்ளுதல், ரேஷனலிசம் என்று சொல்கிறோம். பகுத்து உணரும் ஆற்றல், பிரில்லியன்ஸ் என்று சொல்லுகின்றோம் ஆங்கிலத்தில், பிரில்லியன்ஸ். அதற்கும் அடுத்த நிலையில் இந்த தேர்வு செய்யப்பட்ட எண்ணங்களை சேமித்து வைக்கின்ற இடம் சித்தம்.
ஒரு ஃபைல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். ஃபைல் வச்சிருக்கிறதே வந்து மறுபடியும் தேவைப்பட்டால் அதை சரி பார்த்து கொண்டிருக்கார். We can refer it. மிக ஆழ்ந்த கவனத்தோடு ஒரு எண்ணத்தில் நாம் தீவிரமாக ஈடுபட்டு இருந்தோமானால் அது நம்முடைய ஓய்வு நேரத்தில் தூக்க நிலையில் அந்த ஃபைல் மறுபடியும் பார்க்கிறோம். அதைத்தான் கனவு என்று சொல்லுகின்றோம். ஏற்கனவே நாம் அந்த எண்ணத்தில் கொண்டிருந்த பற்று இன்னும் மறக்கலை, இன்னொரு தடவை பிடிக்கட்டும் அப்படின்னு எடுத்துக்காட்டு. அது இல்லாமல் இன்னொரு காரணம் இருக்குது. இந்த மன இயக்கம் நிறுத்த முடியாது. மனம் என்பது எண்ணங்களின் தொகுப்பு, எண்ணம் என்பது இயக்கம். இந்த இயக்கம் நிறுத்த முடியாது. ஆனா தூங்க போயிட்டோம்னா நிறுத்தி ஆகணும். எண்ணம் நிறுத்துறது நிறுத்தாம இருக்கிறது அப்படின்னு சொல்ற போது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம விழித்து கொண்டிருக்கும் போது நாம பல பொருட்களை, ஐந்து புலன் கருவிகளை பயன்படுத்தி பல பொருட்களை பார்க்கின்றோம், கேட்கின்றோம், சுவைக்கின்றோம், ஸ்பரிசிக்கின்றோம். இதெல்லாம் நடக்குது. அப்போ அதெல்லாம் வந்து எண்ணமாக மாறிக்கொண்டே இருக்கு. மனதின் இயக்கம். தூங்க போயிட்டோம்னா இதெல்லாம் எல்லா புலன் குறிகளையும் மூடி வச்சிடும், ஷட் டவுன் பண்ணிடும். இருந்தாலும் மனம் இயங்காமல் நிற்க முடியாது. பிரபஞ்ச சுழற்சி. அப்படி சுத்துற போது அதுக்கு என்ன மெட்டீரியல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இந்த சித்தத்துல வச்சிருக்கிற ஃபைல் எல்லாம் திருப்பி பார்க்கும். அப்போ மன இயக்கம் நிற்காமல் இருப்பதற்கு துணை செய்வது இந்த சித்தம், ரெக்கார்டட் ஃபைல்ஸ். அதுல நமக்கு எதுல பற்று இருக்கோ அந்த ஃபைல் திறந்து காட்டும் ஒன்று. அப்படி இல்லை, அவசியம் இல்லை அப்படி சொன்னா அந்த ஃபைல் அதுக்கும் கீழே இருக்கிற அகங்காரத்துக்கு போயிடும்.
அகங்காரத்திலிருந்து அதுக்கு கீழே போயிட்டு இருப்பு நிலையாயிடும். இருப்பு நிலையை பத்தி நாம் இங்க பேசல, நாலு அந்த க்கரணங்கள் தான். ஏன்னா அஞ்சாவது ஐந்தாவது இருக்கிற இடம் அசைவற்ற இடம். இந்த சித்தத்திலிருந்து திருப்பி பார்க்கிற பழக்கம் இருக்கு இல்லையா நமக்கு, அதுதான் கனவாக வருகிறது. சில சமயங்களில் விழித்திருக்கும் போது கூட சில காட்சிகளை நீங்கள் காண்பீர்கள் மன ஓட்டமாக. அதைத்தான் இன்ட்யூஷன் என்று சொல்லுகின்றோம், உள்ளுணர்வு. ஒரு காரியம் செய்ய புறப்படுது, இது செய்யலாமா வேணாமான்ற எண்ணம் மாத்தி மாத்தி ஒரு போராட்டமா இருக்கும். வேணாம் சொன்னா கேளு, போகாத அப்படின்னு ஒண்ணு சொல்லும். நமக்கு இந்த காரியத்தின் மீது நாம் கொண்ட பற்றினால் அதை சட்டை பண்ண மாட்டோம், அதை நெக்லெக்ட் பண்ணிடுவோம். உள்ளுணர்வை நாம் புறக்கணித்து விடுவோம். உள்ளுணர்வு என்பது மன சாட்சி. அந்த மனசு தெரியுது, ஐயோ இதை போய் செய்யறானே, இதனால உங்களை மாட்டிப்பானேன்னு தெரியுது, அறிவுறுத்துது, கேட்டா தானே. அதுக்கப்புறம் அது நடந்த பிறகு மறுபடியும் பதிவாகுது. படிப்பினையோடு அதை ஏற்றுக்கொள்கிறோம், தண்டனையோடு அதை ஏற்றுக்கொள்கிறோம். இதுதான் மன இயக்கத்துல ரொம்ப முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கான ஒரு நிகழ்வு சமீபத்தில் சவுதியில் நடந்த ஒன்று. சவுதியில் குற்றங்களுக்கான தண்டனை மிக கொடுமையாக கடுமையானதாக, கைக்கு கை கண்ணுக்கு கண் என்று. அங்கே அவங்க ஹராம் ஹலால் என்று சொல்வார். ஹராமான காரியங்கள் செய்வதற்கெல்லாம் அங்கு அனுமதி இல்லை. மீறி செய்தால் கடுமையான தண்டனை. இப்ப எந்த நாடா இருந்தாலும் பல நாட்டினர் ஒன்றாக சேர்ந்து இருக்கின்ற ஒரு சமுதாய கலாச்சாரம். எல்லாரும் அவங்க நாட்டு சட்டத்தை மதிக்க மாட்டாங்க.
சவுதியில் இயற்றப்பட்டிருக்கிற சட்டத்தை அமெரிக்காவில இருந்து வர்றவங்களோ இல்லை ஜப்பான்ல இருந்து வர்றவங்களோ இந்தியாவில இருந்து வர்றவங்களோ அவ்வளோ சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நமக்கு இதெல்லாம் தேவை, உலக இன்பங்கள். உலக இன்பங்கள் அல்லது உலக இன்பங்களாக கருதுகின்ற துன்பங்கள், கருதப்படுகின்ற துன்பம், இன்பமாக கருதப்படுகின்றது, ஆனால் உண்மை அல்ல, உண்மையில் துன்பம். அது மேல இருக்கிற ஆசை, வெறி. அதுக்கப்புறம் நாலு இளைஞர்கள் என்ன பண்ணாங்க, சவுதியில இருந்தா தானே இந்த கட்டுப்பாடு, பக்கத்துல இருக்கிற பஹ்ரைன் போயிடலாம், ஒரு பிரிட்ஜ் தாண்டி போகணும், அவ்வளவுதான். ஒரு நூறு நூறு நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற ஃபாரின் கண்ட்ரி, அவங்களுக்கு அப்படிதானே, இந்த ரூல்ஸ் அங்க கிடையாது. இதுல நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தாங்க வீக்கெண்டில். அவங்களுக்கு வீக்கெண்ட் லீவ் இருக்கு இல்லையா, வெள்ளி சனி, சனி ஞாயிறு லீவ் இல்லை அங்கே, வெள்ளி சனி லீவ். அப்ப இந்த வெள்ளி சனியை நம்ம பஹ்ரைன்ல போய் தங்கிட்டு வரலாம், என்ன செய்யக்கூடாத காரியம்லாம் செய்யலாம், அதை விரும்புது மனசு. அதுக்காக ரூல்ஸை மீற முடியாது இங்க, அதனால நாட்டையே விட்டு இன்னொரு பார்டருக்கு போயிடலாம் அப்படின்னு அப்படி போயிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த நாலு பேர்ல ஒருத்தருக்கு தூக்கம் வந்து தூங்குறாரு. தூங்குற போது அவருக்கு ஒரு கனவு வருது. ரோட்ல வந்து அங்கங்க மைல் கல் வச்சிருப்போம் இல்லையா, மைல் கல் வச்சிருப்போம், ஏரோ மார்க் போட்டு எத்தனை கிலோமீட்டர் தூரம் எந்த ஊர் அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி மைல்கல் எல்லாம் வருது தூக்கத்துல, கனவுலயே மைல்கல் தான் வருது. பஹ்ரைன் போகிறது இன்னும் நூறு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னெல்லாம் வருது. அது கூடவே இன்னொரு மைல்கல் வருது, நரகம் செவன்டி கிலோமீட்டர். அலறி அடிச்சு எழுந்திருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கெஞ்சுறான், டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த பயணத்தை இதோடு நிறுத்திடலாம், திரும்பி போயிடலாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த மாதிரி கனவுல வந்தது, இந்த கனவுல வந்த இந்த நிகழ்ச்சி எதை குறிக்குது, என்ன நடக்கும் நினைக்கிற போது அச்சமாக இருக்கு. அப்படின்னு சொன்னா, போட பைத்தியக்காரா உனக்கு என்னமோ லூஸ் ஆயிட்டே நீ, நீ வேணா இங்கே இறங்கிட்ட நான் போயிட்டு வரோம் போனாங்க. பாலைவனத்துல நடுவுல இறக்கி விட்டு போயிடுறாங்க. மனிதாபிமானமே இல்லை முதல்ல இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு விரி அங்க போனாங்க. இவனுக்கு இந்த சித்தத்தில இருந்து இந்த பதிவு மேல வந்து இவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருச்சு. இவனை அதை நம்பாம இருக்க முடியாது. என்னமோ தப்பா நடக்க போகுதுன்னு தெரியும். நல்ல வேளை இறங்கிட்டான். அவங்கள மாதிரி ஒரு பேஷன் இவங்களுக்கு இவனுக்கும் இல்லை, இல்லாம போனது நல்லது. தனியா நின்றுட்டு இருக்கான் ரோட்ல. எதிர்த்து வாக்குல வர்ற வண்டியெல்லாம் வந்து யாரும் நிறுத்தல, யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க இல்லையா? அது பாலைவனத்துல போய் யாரு கேட்க போறாங்க, யாரு சொல்ல போறாங்க அப்படின்றதுனால அந்த ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட்டி போயிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் கவனிச்சு இங்க யாரு இருக்காங்க அவர் நிறுத்தி, எப்படி நீ எப்படி இங்க வந்து அப்படின்னு. இல்லை, இந்த மாதிரி கார்ல வந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க, நான் தான் நான் வரமாட்டேன் அப்படின்னு அவன் நடந்ததெல்லாம் உண்மையா அப்படியே சொல்றான். யாரு இவனுக்கு லிஃப்ட் கொடுக்கறதுக்காக காரை நிறுத்திட்டு இவன் கூட பேசிட்டு இருக்காங்களோ அவங்க காரை விட்டு இறங்கி தேம்பி தேம்பி அழுறாங்க. நீங்க ஏன் அழுறீங்க, நீங்க ஏன் அழுறீங்கன்னு கேட்டா, இல்ல தம்பி, ஒரு மணி நேரத்துக்கு முன்ன இந்த ரோட்டை நான் வந்துட்டு இருக்கிற போது ஒரு இடத்துல கும்பலா இருந்தாங்க. ஒரு கார் ரொம்ப பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. மூணு பேர் அதுல வந்தவங்க மூணு பேரும் டெட்டு. அந்த பாடி எடுத்து வெளியே போட்டு ஜனங்கள்லாம் சூழ்ந்துட்டு இருக்காங்க, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எட்டி பார்த்துட்டு வந்துட்டேன் நான். இப்போ நீ சொல்ல இந்த மாதிரி உனக்கு கனவு வந்து நீ அவங்க தடுத்திருக்கிற, அதை மீறி அவங்க போயிருக்காங்க, நீ இங்க நடுவுல நிற்கிற பாலைவனத்துல. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தது எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது, எனக்கு அந்த உணர்வை கட்டுப்படுத்த முடியல. நீ சொன்ன அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸ் தான் டெட் பாடியா இருக்கிறது. எப்படி நடந்தது? You must understand what is intention. சித்தம் என்பது எப்படி செயல்படுகிறது?
சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் கூட மனசு உருகி போகுது. அதாவது இப்படி நடந்திருக்கிறது, இது எண்ணம் மட்டுமே. எண்ணத்தின் ஆட்சியில் தான் இந்த பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. எண்ணங்கள் தான் மனம், மனம்தான் எது. அப்படியே ஒவ்வொன்றும் லிங்க் பண்ணி பாருங்க. இப்ப நாம் என்பது என்ன, நம்முடைய எண்ணங்கள் என்பது என்ன, நம் மனம் என்ன, மனசின் விருப்பம் என்ன, எது நடக்கின்றது, எது நடக்கக்கூடும், எல்லாவற்றையும் ஆராய்ந்து தனித்தனியாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆழ்ந்து சிந்தி உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை. எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அமைதியா இருக்கலாம். இந்த பிரபஞ்சத்துல கிடைக்காத பொருள் அமைதி தான். அது பிரபஞ்சத்தை உணர்ந்த பிறகுதான் அமைதி என்ற நிலை வரும். அதுக்கு முன்ன இருக்கிறதெல்லாம் சற்று நேர இளைப்பாறுதல். ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க முழுசா முடிக்கிற போது ஏற்படுகின்ற நிம்மதி அப்பப்ப கிடைக்கிற போனஸ் மாதிரி. ஆனால் நிச்சயமாக அமைதியாக இருக்க வேண்டுமானால் இந்த பிரபஞ்சம் முழுக்க இயங்குகின்ற இயக்கம், இறைநிலையின் இயக்கத்தை முழுமையாக புரிந்து கொண்டால் அன்றி அமைதி கிடையாது. அதை நாம் பயிற்சி செய்து பெற வேண்டும். அதற்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் முழுமை பெற்று நமக்கு நிம்மதியை அளிக்கின்றது. ஒரு நாளைக்கு நூறு முறை கூட நிம்மதியா இருக்கிறோம். நாம் நினைத்த காரியம் முடியும் போதெல்லாம் அப்பா நிம்மதியா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அடுத்த காரியம் உடனே ஆரம்பிச்சு இன்னும் ஒரு செகண்ட் கூட வெயிட் பண்றது. அப்ப தொடர்ந்து நாம் நிம்மதியை இழக்கின்றோம், பெறுகின்றோம், இழக்கின்றோம், பெறுகின்றோம். இது நாளா வருட்டத்துல இன் டியூ கோர்ஸ் அமைதி என்பது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மோர் டிபெண்ட் ஆன் பீஸ். இதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீங்க பார்க்கலாம் வாழ்க்கையில ஏற்படுற மாறு. இதெல்லாம் சிந்தனை, அறிவு இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் இல்லை. வாழ்க்கையில் பிறவி எடுத்து அந்த பிறவியின் பயனாக வாழ்ந்து கொண்டிருப்பது வாழ்க்கையின் நிகழ்ச்சிகள் ஊடாக தானாக கற்றுக்கொள்ளும். துடுக்குத்தனமா இருந்த பையன் கொஞ்சம் வாலிப வயசு வந்து கொஞ்சம் அமைதியாக, உத்தியோகம் கிடைச்ச உடனே இன்னும் கொஞ்சம் அமைதியாக, கல்யாணம் பண்ண உடனே இன்னும் அமைதியாக, குழந்தை பெற்ற உடனே இன்னும் அமைதியாயிடும், குழந்தை வளர்ந்து கல்யாணம் பண்ற போது பெரிய மனுஷன் ஆயிடும். அதுக்கப்புறம் மருமக, பேரன், பேத்தி, சம்மந்தி யார் சண்டை போட்டாலும் அதை பற்றி கவலைப்பட்டு அப்படித்தான் இருப்போம். எப்படி எங்கே கற்றுக்கொண்டார் இந்த அமைதி?
பழக்கம், பழக்கம், ஹேபிட்ஸ். பதிவும் பதிவுகள் செயலாகும். திரும்ப திரும்ப செய்கின்ற போது அதுவே பயிற்சி ஆகிவிடுகிறது. பயிற்சியினுடைய விளைவாக நாம் அமைதியை பெறுகின்றோம். அதை பெற்ற பிறகு எப்படி கிடைத்தது என்று சிந்திக்கும் போது அறியும் பயனாக மாறும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சிந்தனை, இந்த அறிகின்ற தன்மை எது என்று ஆராய்ந்து அதையும் கண்டுபிடித்து விட்டால் பெரிய பயன் கிடைத்து விட்டதாக ஞானம். அன்பானவர்களே, ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்தி இருக்கின்றேன் உங்களை. அதுல இருந்து சீக்கிரமா வெளியே வரணும்னு அவசியம் இல்லை. எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. சிந்தி சிந்தி அமைதி நிலையை நோக்கி வேகமாக பரவி சிந்தனையை தவிர வேறு ஏதும் உயர்வு தர முடியாது. சிந்தனை தான் கடவுள். கடவுளே சிந்தனையாகத்தான். வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளம்.